அனைவருக்கும் வணக்கம். தாய்மை பண்பு, பொதுநலம், பரந்த உள்ளம் படைத்த கடகராசி நேயர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்க போகிறோம். கடந்த ரெண்டு வருஷமாகவே உங்களுக்கு அஷ்டமத்தில் சனி. சரி, அஷ்டம சனி என்ன பண்ணியிருக்கும் உங்களை? எந்த வகையிலையுமே நிம்மதி இருக்காது. தூங்கி ஏந்திச்சோன்னே பிரச்சனை. சரி, நைட்டு தூங்குறப்பனாச்சும் பிரச்சனை இல்லையா, தூங்கவே முடியலங்கிறதாயா பிரச்சனை அப்படிங்கிற அளவுக்கு பிரச்சனை. மனசாலையும் பிரச்சனை, உடம்பாலையும் பிரச்சனை, செய்கிற வேலையிலையும் பிரச்சனை, குடும்பத்துலேயும் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, பணம் கொடுத்தா அங்கேயும் பிரச்சனை, வாகனத்துலேயும் பிரச்சனை. இப்படி பிரச்சனை பிரச்சனை மன அழுத்தத்தில் எங்கே போனாலும் நண்பர்கள்ட்ட உறவுகளில் எல்லா வகையிலையுமே படாத பாடுபட்டு வேதனைப்பட்டு உள்ளத்தில் கொந்தளிச்சு கொண்டிருக்கிற கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் இன்னும் மூணு மாதம் இருக்குது. இந்த மூணு மாதம் வரைக்கும் தான் உங்களுக்கு கஷ்டம் இருக்குது. ஏப்ரல் முதல் வாரத்திலிருந்து அந்த கஷ்டம்லாம் சூரியனை கண்ட பனி போல், இது வரைக்கும் தான் நம்ம கஷ்டப்பட்டோமா, நமக்கு தான் இதெல்லாம் நடந்துச்சா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சந்தோஷமும் ஒரு திருப்பு முனையும் ஒரு ஏற்றமும் இனி நடக்கும். இந்த ரெண்டரை வருஷமாக படாத பாடுபட்டிருப்பீங்க. திருமணம் செஞ்சு கொடுத்த இடத்துல பிரச்சனை இருந்திருக்கும், குழந்தைகளால் பிரச்சனை இருந்திருக்கும், இந்த விவசாயம் செய்கிற இடத்துல பிரச்சனை இருக்கும், வாகனத்தில் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, இப்படி சின்ன சின்னதாக மன கஷ்டம், எதையுமே நமக்கு நடக்கலையே, பட தடைகள் தாமதங்கள் நடக்குது, தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி இல்லையே, வேலையில் மன அழுத்தமாக இருக்குது அப்படின்னு இருக்கலாம். இனி நல்ல காலம் பிறக்க போகுது. எப்போ? ஏப்ரல் முதல் வாரத்திலிருந்து. சாதாரணமாக உங்களுக்கு வந்து இந்த அஷ்டம சனி படாத படுபடுது. ஏன்னா இந்த உறவுகளையும் பணத்தையும் புரிய வைக்கக்கூடிய ஒரே தன்மை எப்போ வரும்னா இந்த அஷ்டம சனியில் தான் நடக்கும். ஆக மொத்தம் நீங்கள் ஒரு ரெண்டு வருஷத்தை சுச்சத்தை கடந்துட்டீங்க. இன்னும் ஒரு மூணே மூணு மாதம்தான். அந்த மூணு மாதத்தை நீங்கள் கடந்ததுக்கு பிற்பாடு இந்த மூணு மாதத்துலேயும் பெரிய கஷ்டம்லாம் ஒன்றும் இருக்காது. மழை விட்டும் தூரண உடலுங்கிறது மாதிரி தான் இந்த மூணு மாதமும் இருக்குமே தவிர அதுக்காக மிகப்பெரிய வருத்தத்தில் நீங்கள் வருத்தப்பட வேண்டிய தேவையில்லை. இந்த மூணு மாதம் கழித்து வேலையில் ஒரு மன அழுத்தம் குறைஞ்சி ஒரு நல்ல விதமான வேலை கிடைக்கும். வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. சிலருக்கு கல்யாணம் நடக்கும். ஏற்கனவே கல்யாணம் பண்ணி சண்டை சச்சரவில் பிரிஞ்சிருந்த மனைவிகள் திரும்ப ஒன்று சேருவாங்க. குழந்தைகள் சந்தோஷமாக இருப்பாங்க. விவசாயிகள் நிறைவாக இருக்கும். நேற்று வரைக்கும் நம்மளை புரிஞ்சிக்காமல் ச பொண்டாட்டி சண்டை போட்டவங்க இன்றைக்கி அனுசரணையாக பேசுகிறத பார்த்து நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். ஏன்னா அஷ்டமத்து சனி வந்துச்சுனாக்கா நம்ம வாயாலேயே நம்ம கெடுவோம் அப்படிங்கிறது ஒரு விதி.
நம்ம செய்கையில் நம்ம கெட்டு போவோம். நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்கள் ஒவ்வொருவரையும் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையை இந்த அஷ்டம சனி கொடுக்கும். யாரை? அப்பா எப்படியாப்பட்டவங்க, நோயினால் பாதிக்கும் போது அவர் எப்படி இருக்கிறாரு, வேலைக்கு போக முடியல, வேலையில் ஆஃபீஸர் இன்றைக்கே இந்த வேலையை முடிக்கணும் பாரு, அப்பாவை இன்றைக்கே ஆஸ்பத்திரியில் சேர்த்து அறுவை சிகிச்சை பண்ணக்கூடிய நிலைமையில் இருக்கும். வீட்டில் பார்த்தா மனைவி அவங்க கோச்சிட்டு ஊரை பக்கம் போயிருப்பாங்க. இப்படி பல விதத்துலேயும் பலவிதமான கஷ்டங்கள், புடுங்கல், இதெல்லாம் இந்த ரெண்டு வருஷத்தில் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு நிம்மதியான தூக்கம், நிம்மதியான சாப்பாடு எதுவுமே உங்களுக்கு இருந்திருக்காது. எதில் தான்ப்பா நிம்மதி இருந்துச்சு? எதுலேயுமே இல்லைப்பா. ரெண்டு வருஷம் எப்படி போகுன்னே தெரியாமல் ஒவ்வொரு நொடியும் மரணத்தை சந்தித்தது போல் இருந்துச்சு. அப்படியாப்பட்ட கடகராசி நேயர்கள் இன்னும் மூணு மாதம் கழித்து ஏப்ரல் முதல் வாரத்திலிருந்து அப்பாடா அப்படின்னு இருக்கும். எப்படி இருக்கும் தெரியுமா? ஆற்றுல தண்ணி உள்ளார வச்சு உங்களை அப்படியே அமுக்கி ஒரு மூணு நிமிஷம் கழித்து அப்படியே வெளில விட்டால் எப்படி இருக்கும்? மூணு நிமிஷம் மூச்சே விட முடியாத ஒரு நிலையில் அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. அப்படியே உங்களை வெளில அப்படி கொடுத்தாக்க அப்பாடான்னு ஒரு வார்த்தை சொல்லிங்க பார்த்தீங்களா? ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்கள், ஒரு புத்துணர்ச்சி இருக்கும் பாருங்கள். அப்பாடா நம்ம பொழைச்சிக்கிட்டோம், நமக்கு எதுவும் ஆகலை அப்படிங்கிறது மாதிரி ஏப்ரல் மாதத்துலேருந்து உங்களோட சந்தோஷம் நிறைவாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும். இனி விவசாயம் நல்லாயிருக்கும், வேலை நல்லபடியாக இருக்கும், தொழில் நல்லபடியாக நடக்கும், கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கும், நமக்கும் நாலு பேர் நல்லது செய்வாங்க, நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களும் நம்மளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றபடி நடந்துப்பாங்க. இப்படி படிப்படியான வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்பட கடந்த காலத்தை அப்படியே மறந்துடுவீங்க. அதெல்லாம் நமக்கு நடந்துச்சா அப்படிங்கிற நினைவே மற்றவங்க சொல்லும் போது தான் தெரியும். இது வரைக்கும் உங்களை விமர்சனம் செஞ்சவங்க, கிண்டல் பண்ணவங்க, கேலி பண்ணவங்க இனிமேலுக்கு உங்களுக்கே உதவுவாங்க. உங்களுடைய திறமை இனிமேலுக்கு வெளிப்படும். இது வரைக்கும் சில பேரோட திறமெல்லாம் வெளிப்படாமல், அங்கீகரிக்கப்படாமல் உங்களை கிண்டல் பண்ணியிருப்பாங்க. இப்போ உங்களுடைய திறமையை வெளிப்படுறதை பார்த்துட்டு, ஆ இப்போ உங்களுக்கு கூட இந்த அளவுக்கு திறமை இருக்கா, இந்த அளவுக்கு வாய்ப்பு தான் இல்லாமல் தான் நீங்கள் கஷ்டப்பட்டீங்களா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களை பாராட்டக்கூடிய நபர்களே உங்களை சுற்றி இருப்பாங்க. எப்போதுமே பாராட்டு எங்கே கிடைக்கும்? வெளியில் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் உள்ளே கிடைக்கும். முதல்ல உள்ளே கிடைக்காது. ஏன்னா இந்த அஷ்டம் சனி அவ்வளோ பாடுபடுத்தி வச்சிருக்கார். உங்களை நண்பர்களும் சரி, மனைவி, அப்பா, அம்மா, குழந்தைகள், உடன் பிறந்தவர்கள் இனி உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான வாய்ப்புகள், சந்தோஷங்கள் எல்லாத்தையுமே கொடுப்பதற்கு தயாராக இருப்பார்கள். சரிப்பா, இப்போ எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய வரக்கூடிய ராகு உங்களுக்கு எந்த விதமான கெடுதலும் பண்ணாதானா? பண்ணாது. ஏன் அப்படின்னாக்கா குருவோட பார்வையில் அவர் ஜூன் மாதத்துலேருந்து வந்துடுவார். ஒரு கெடுதல் நடக்கணும்னாலும் கூட அது பாவத்துவமாக இருக்கும்போது மட்டும்தான் நடக்கும். குருவோட பார்வையில் இருக்கிறப்ப அந்த எட்டாம் இடம் சுபத்துவமாகவும் நல்லாயிருக்கும்.
சில பேர் வேலை இல்லாமல் இருப்பாங்க. அந்த வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் ரெண்டு வருஷமாக இல்லாமல் டார்ச்சரில் இருந்திருக்கும். உங்களுக்கு கீழே உள்ளவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் கிடச்சிருக்கும். ஆனால் இப்போ உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். தொழிலில் தடங்கள் தாமதங்கள் இருந்தவங்க, ஒரு வேதனைப்பட்டவங்க, கொடுத்த ஆர்டர் கிடைக்கலையா, அந்த ஆர்டரை சரியான நேரத்தில் முடிக்க முடியலையேன்னு வேதனைப்பட்டவங்களுக்கு ஏப்ரல் மாதத்துலேருந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல வளர்ச்சி இருக்கும். வீடு, தொழில், குடும்பம் இது எல்லாம் நல்லா இருக்குங்க. வாகனத்தினால யோகம், விவசாயனால யோகம். இது வரைக்கும் குழந்தைங்கள்லாம் படிக்க முடியலையேன்னு வேதனைப்பட்டு இருந்தவங்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் எடுப்பாங்க. நல்ல விதமான பேரு பே புகழ் எல்லாமே குழந்தைங்களால் கிடைக்கும். இனிமேலுக்கு குழந்தைகளாலேயோ மனைவியாலேயோ இல்லை தாய் தகப்பனாலேயோ உடன் பிறந்தவர்களாலேயோ இனி மன அழுத்தம் இருக்காது. எப்போ? ஏப்ரல் முதல் வாரத்திலிருந்து படிப்படியான வளர்ச்சி இருக்கும். இனி மனசு ஒரு சுறுசுறுப்பாக இருக்கும். எப்போ? ஏப்ரல் மாதத்துலேருந்து. நான் சொல்கிறது எல்லாமே ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம்தான். முதல் மூணு மாதம் சில தடங்கள் தாமதங்கள் இருக்கும். இருந்தாலும் மிகப்பெரிய வேதனையோ சோதனையோ இருந்துடாது. ஏன்னா அவன் முடிய போகிற தருணத்தில் அவ்வளோ பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க மாட்டார். படிப்படியான மாற்றங்களை கொடுத்து ஏப்ரல் முதல் வாரத்திலிருந்து ஒரு நல்லபடியான வளர்ச்சி, நல்லபடியான சந்தோஷம் நல்லபடியாகவே இருக்கும். குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, கல்வி நல்லாயிருக்கும், ஆரோக்கியம் முக்கியமாக நல்லாவே இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் ஒரு மன கஷ்டப்பட்டதுக்கு மிகப்பெரிய ஒரு விமோசனம் கிடைச்சது மாதிரி ஒரு புத்துணர்ச்சியாக இருக்க போகிறீங்க. அதை இப்போ கடந்த காலத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எப்போ? ஏப்ரல் மாதத்துலேருந்து. சரி, ஓகே, நல்லாயிருக்கும். அதாவது விடிய காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு அப்படி சூரியன் அப்படி ஆறு மணிக்கு நம்ம சந்திக்க போகிறோம். ஆறு மணிக்கு நமக்கு எப்படி இருக்கும்? அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையில் ஏப்ரல் முதல் வாரத்திலிருந்து சூரியனோட ஒளி அப்படியே படும், வெளிச்சம் படும், ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். நல்ல வாழ்க்கை காத்துட்ருக்கு. ஒரு மூணே மூணு மாதம், அதுக்கு பிற்பாடு உங்கள் தரம் உயரம் எல்லாம் மாறப்போகுது. சந்தோஷம், வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் செந்துரா ராஜ்குமார்.